வீட்டு பூஜை அறையில் எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், வெள்ளிக்கிழமையில் எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு தவறை செஞ்சோம்னா தீராத பாவம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வீட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை செய்யும் போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வீட்டிலுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தெய்வீக மனம் கமழும், லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறைகளை எப்பொழுதுமே சுத்தமாக நாம் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக தினமும் வழிபாடுகள் மேற்கொள்வதற்கு முன்னதாக பூஜை அறையில வைத்து வழிபடக்கூடிய விளக்கு, சுவாமி படங்கள் போன்றவற்றை வாரத்திற்கு இருமுறை அல்லது முடிந்தால் தினமும் கூட நம்ம லேசாக துடைத்தெடுத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டிலுமே சுத்தம் நிறைந்திருந்ததாக இருக்கிறதோ அந்த வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை ஆற்றல் மட்டுமே எப்போதும் நிலவக்கூடும். அத்தோடு மட்டுமின்றி வீட்டில் பூஜை செய்யும் போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. இதை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலுமே பூஜை அறையில் எப்பொழுதுமே காய்ந்த பூக்களை வைத்திருக்க கூடாது. அதே போன்று வழிபாட்டிற்காக வைத்து வழிபடும் எலுமிச்சை பழங்கள் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் எதிர்மறை ஆற்றலை நீக்கி எப்பொழுதுமே நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே பூஜை அறையில் நிலவக்கூடும். பூஜை அறைகளில் வைக்கக்கூடிய விளக்கு, பத்தி, ஸ்டாண்ட் போன்றவற்றையும் நாம் தட்டுகள் பயன்படுத்தி எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சுத்தம் செய்யும் போது அந்த நாட்கள் திங்கள், புதன், சனி ஆகிய கிழமைகளில் மட்டுமே இருக்க வேண்டும். உங்களது வீடுகளில் லட்சுமி கலாச்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக சுத்தம் செய்வதை நாம் தவிர்க்க வேண்டும். வீடுகளில் பூஜை செய்யும் போது கட்டாயம் நெய் வைத்தியம் எப்பொழுதுமே வைத்து பூஜை செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியம் செய்ய முடியாதவர்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். சாமி கும்பிடுவதற்கு முன்னதாக நாம் விளக்கிற்கு மலர்கள் வைத்து வழிபடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விளக்கில் இருக்கக்கூடிய பூக்கள் கருகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. இதையடுத்து சாம்பிராணி, அதாவது தூபம் ஏற்ற வழிபட வேண்டும். அது வீட்டிற்குள் தேங்கியிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அகற்றுவதற்கு உதவியாக இருக்கும். சாம்பிராணியால் சில மலர்கள் மற்றும் புத்துணர்ச்சி ஊட்டும் வாசனைகள் உள்ளதால் அவற்றை பயன்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாசனைகள் மனதிற்கு அமைதியும் நேர்மறை எண்ணங்களையும் அதிகரிக்கிறது. வீடுகளில் சுவாமி கும்பிடும்போது சில மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. இது உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளை நீக்கி அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் காயத்ரி மந்திரம், மாரியம்மன் தாலாட்டு, அபிராமி அந்தாதி மற்றும் ஓம் மந்திரங்களை உச்சரித்து வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்பவும் நல்லது. இதே போன்று முறைகளை நம்ம பயன்படுத்தி தினமும் poojai செய்வது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் poojai அறையில் முழு முதல் கடவுளாக விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமிகள் ஆகியவை நாம் வழிபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கல்வி ஞானத்துக்கு அதிபதியாக சரஸ்வதி மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும். குலம் காக்க குலதெய்வம் படம் அது உக்கிரமாக இருந்தாலும் நிச்சயம் அது வைத்து வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ அல்லது தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி வைத்துக் கொள்வதும் நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ள படங்கள் ஒன்றை கிழக்கு பார்த்தபடி மாட்டி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இஷ்ட தெய்வத்தையும் poojai அறையில வைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்கிரமான தெய்வங்களையும் மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. poojai அறையில இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில ஏற்ற வேண்டும். poojai அறையில சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு 2 முறை தீபம் செய்வது நல்லது. அப்படி இல்லாவிட்டால் மாலை நேரத்துல விளக்கேற்றி வழிபடலாம். poojai அறையில தெய்வங்களுக்கு சிறிய அளவுல நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். நம்ம poojai அறையில வலம்புரி சங்கு, சால கிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டுல சக்தியை அதிகரிக்கும். பூஜையின் போது தீபாரத்தனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபட வேண்டும். மந்திரங்களை உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போது சிறிய பாத்திரத்துல தண்ணீர் வைத்து poojai செய்ய வேணும். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிவிட வேணும். இப்படி செய்வதால துர்சக்திகள் நம் வீட்டை அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் poojai செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குவது நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்காகத்தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவ செய்யும் வல்லமை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் தினமும் மணி ஓசை எழுப்பி poojai செய்பவர்கள் வீடுகளில் தெய்வ கலாட்சம் நிரம்பி ஆரோக்கியம், சகல சௌபாக்கியங்கள் பெருகும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சிலருடைய வீடுகளில் படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் poojai arai இருக்கும். poojai நடைபெறாத நேரங்களில் அந்த அறையை திரையிட்டு மறைத்து விட வேண்டும்.
பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை நாம் வைக்கக்கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடக்கூடாது. அதே போல் எலுமிச்சை தீபம் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு நாம் பயன்படுத்தப்படக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் பூஜை அறையை துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாள் சுத்தம் செய்வது சிறப்பானது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை நாம் வைக்கக்கூடாது. மல்லிகை, ரோஜா, முல்லை போன்ற பூக்களை வைத்து நம்ம வழிபட்டு வணங்குவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலுமே சொந்த வீட்டில் இருந்தாலுமே நாம் வசிக்கும் இடத்தை நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் சில வீடுகளில் தனியாக poojai arai என்பது இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாடகை வீடுகளில் சிறிய வீடுகளாக இருப்பவர்களும் இப்படி பூஜை அறையை அமைக்க வேண்டும் என்று வாய்ப்பு இருக்குது. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்கு ஒதுக்கி வைப்பார்கள். poojai arai எப்படி இருந்தாலுமே எந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று தெரிந்து செய்வது நல்லது. poojai arai அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சாமி படங்கள் கிழக்கு நோக்கி, வடக்கு அல்லது திசைகளில் நோக்கி இருக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்கள் மட்டுமே நம்ம தெற்கு நோக்கி பார்த்து கொள்வது நல்லது. இறந்தவர்களுடைய படங்களை நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. முறையாக நாம் தீபமேற்று வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அகன்று தெய்வீக தன்மை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நவகிரகங்களின் படங்களில் வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை மட்டுமே வைத்து வழிபட்டு வரலாம். காளி, பிரத்யங்கிரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்ர தெய்வங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது என்பாங்க. இந்த தெய்வங்கள் உக்ர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டுமே. இதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலுமோ இல்லாவிட்டாலுமோ குலதெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு நம்ம கற்பூரம் காட்டி வழிபடுவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. எந்திரங்களை வீட்டில் வழிபடலாம். ஆனால் எந்திரங்கள் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்குள் எவ்வளவு தான் தினமும் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலுமே 12 ஆண்டுகளுக்கு மட்டுமே சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.